இந்தியாவின் முக்கிய சுற்றுலா தலமான பெஹல்காம் என்ற இடத்தில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நெற்றிப்பொட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்தி இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொன்றுவிட்டனர். இந்த கொடிய தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தைபாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றுக் கொண்டது. பெஹல்காமில் நடைபெற்ற தாக்குதலில் மனைவி, மகன் கண்முன்னே கர்நாடகாவின் ஷிவ்மொகாவை சேர்ந்த மஞ்சுநாத் என்பவரையும் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை செய்தனர். மனைவி பல்லவி, மகனின் கண்முன்னே மஞ்சுநாத் உயிரிழந்தார். இதுகுறித்து பல்லவி கூறும்போது, என் கண்முன்னே அவரை கொன்றனர். கெட்ட கனவு போல் இருக்கிறது. நான்கு பேர் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினர். என் கணவரை கொன்றதைப் போல என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று அவர்களிடம் கதறினேன். அப்போது உன்னை கொல்ல மாட்டேன், நடந்ததை உங்கள் பிரதமர் மோடியிடம் போய் சொல் என்று ஒரு பயங்கரவாதி கூறினார் என்றார். பயங்கரவாதிகளால் கொலை செய்யப்பட்ட இருபத்தி ஆறு குடும்பத்தை நடுரோட்டில் நிற்க வைத்தார்கள் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள். பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. கோட்லி, பகவல்பூர், முசபராபாத் ஆகிய இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பயங்கரவாதிகளின் ஒன்பது நிலைகளை நள்ளிரவில் அதிரடியாக இந்திய ராணுவம் அழித்திருக்கிறது. பிரதமர் மோடி இரவு முழுவதும் முப்படைகளின் தாக்குதல் நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணித்து வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த வாரம் முழுவதும் முப்படை அதிகாரிகளுடன் தனிப்பட்ட சந்திப்புகளை நடத்திய பிரதமர் மோடி நேற்று முழுவதும் பல கூட்டங்களை நடத்தினார். அதன்படி முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டு ஏவுகணை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடியின் ஒப்புதலோடு நடத்தப்பட்ட இந்த ஆபரேஷன் சிந்தூர் பெயருக்கு பின்னால் ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. சிந்தூர் என்ற பெயருக்கு இன்னொரு அர்த்தம் திலகம் என பொருள். அதாவது ஹிந்து கலாச்சாரத்தில் திருமணமான பெண்கள் குங்குமம் போன்ற திலகங்களை சூடுவர். இந்நிலையில் பெஹல்காம் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் இந்துக்களை குறிவைத்து, குறிப்பாக இந்து மதத்தைச் சேர்ந்த பெண்களின் திலகங்களை அழிக்கும் விதமாக அவர்களின் கணவர்களை கொன்றதற்கு பழிவாங்கும் விதமாக இந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டதாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானில் நள்ளிரவில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல் தொடர்பான காட்சிகள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் சமூக ஊடக பக்கங்களில் பகிரப்பட்டு வரும் இந்த காட்சிகளில் தாக்குதலின் தாக்கம் தெளிவாக பதிவாகியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் நிலப்பரப்பில் உள்ள நான்கு முகாம்கள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஐந்து முகாம்கள் தாக்கப்பட்டன. பகவல்பூர் ஜெய்ஷ் இ முகமதின் தலைமையகம் அமைந்துள்ள ஊர், முரிட்கே லஷ்கர் இ தைபா பயிற்சி முகாம் அமைந்துள்ள இடம், கோட்லி தற்கொலை தாக்குதல் பயிற்சி முகாம் இருக்கும் இடம், முசபராபாத் இறக்குமதி முகாம், ஃபர்னாலா லஷ்கர் ஆதரவு முகாம், சியால்கோட் ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயிற்சி முகாம் ஆகியவை இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டுள்ளன.
இந்த தாக்குதலில் ஏராளமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் ஸ்கால்ப் மிசைல், ஹேமர், புத்திசாலி குண்டு மற்றும் லாய்ட்ரிங் முனிஷன் உள்ளிட்ட உயர் துல்லியமான நீண்ட தொலைவு தாக்குதல் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் வழங்கிய ரஃபேல் ஜெட் விமானங்கள், ரஷ்யாவின் சுகோய் உள்ளிட்ட போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.